ஏ விஜயா, ஆ என்னம்மா கிளம்பிட்டியா? ஆமா ஆமா, தலையை மட்டும் இழைச்சிட்டு வாரேன். ஆ மருமவன் கீழே வெயிட் பண்ணியாவம்மா. அப்படியாம்மா வந்துட்டாவளோ? ஆமா ஆமா, இப்பதான் வந்தாவ. அதான் கேட்டாவ, சிந்து கொண்டு போறதுக்கு கட்டப்பையில ஏதாவது எடுத்து வச்சிருக்கிறியா? ஆமாம்மா, அடுக்கலையில இருக்கு, எடுத்துட்டு வந்துருந்தீங்களா? நான் அந்த முன்னாடி வாரேன். ஆட்டா ஆட்டா எடுத்துட்டு வரேன். வேற ஏதாவது எடுக்கணுமா? இல்லம்மா, எல்லாம் வாங்கி வச்சாச்சு ஏற்கனவே. அப்படியா, எடுத்துட்டு வரேன்.
நம்மளே சீக்கிரம் வாங்க வாங்கன்னு போன் அடிச்சு சொல்லியது, இங்க இன்னும் கிளம்பல. விஜயா
ஆனா வாராப்போ வந்துட்டு இருக்கா.
என்ன செஞ்சிட்டு இருக்கா மாமி?
தலை இழைச்சிட்டு இருந்தாப்போ இந்த வந்துருவா.
முதல்ல கிளம்பி இருந்துட்டுலாம் எனக்கு போன் அடிச்சிருக்கணும். நாங்க பக்கத்துலதான் டியூட்டில இருந்தேன், உடனே வந்திருப்பேன். இப்போ ஒரு மணி நேரம் தான் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
அப்படியே மருமோனே, போயிடலாம் போயிடலாம்.
இது என்னது கட்டப்பையில?
பிள்ளைக்கு என்னெல்லாமே எடுத்து வச்சிருக்கா. இனி ஒரு வாரம் கழிச்சு தானே இங்க வருவா. அது வரை அங்க வச்சு சாப்பிட்டதுக்கு ஏதாவது ஆசைப்பட்டதெல்லாம் கேப்பாலான்னு எடுத்து வச்சிருக்கா.
அப்படியா, சரி சரி. நான் கூட இதை பத்தி யோசிக்கலையே, அவ கரெக்டா யோசிச்சு எடுத்து வச்சிருக்காள.
அவ இவட்ட தானே போன் அடிச்சு பேசுவா, அப்ப சொல்லுவாளா இருக்கும் அது வேணும் இது வேணும்னு.
ஓ அப்படியா,
அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்லலாமா? அப்படியே டி? ஆமா, நம்ம பிள்ளைக்கு என்ன வேணும் நம்மளுக்கு தெரியாதா? அவளுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்துட்டு போவோம்னு எடுத்துட்டு போறேன். அவ நம்மகிட்ட கேட்கே செய்வா.
சரி கிளம்பிட்டியா போமா?
ஆ சரிங்க, கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். போற வழியில ஒரு ஜிபி ஏத்தம்பளை மட்டும் வாங்கிட்டு போயிருவோன்னு.
ஆ சரி விஜயா, நின்னுக்கிடுங்க, கார் எடுத்துட்டு வாரேன்.
உள்ள வந்து நின்னதுக்கு கார் எடுத்துட்டு இங்க வெளியே நின்னுருக்கலாம்ல, நாங்க வந்திருப்போம். இனி தம்பி கார் எடுக்க போறாங்களா? போங்க.
ஏன் இன்னும் தானே இருக்கு, எடுத்துட்டு வாரேன், நில்லு.
புருஷன் பொண்டாட்டி ஒரு இடத்துக்கு போக முன்னாடி சண்டை தான் போடியாவ. மாதிரி அவைய மட்டும் சொல்லியவளாம நான் கிளம்பல கிளம்பலன்னு. அவைய முதல்ல எடுத்துட்டு ரெடியா நிக்க வேண்டியதுதானே. சரி விடு விடு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. அவ வீட்டுல சாயந்தரம் வரை இருக்கிறதுனால நான் இருந்துட்டு வரதுக்கு ரெடியா தான் இருக்கேன். ஆனா இது அப்படியா, ஒரு மணி நேரத்துல போனும் போனும் நிலையா நிப்பாவ. பிள்ளைகிட்ட இருந்து பேசின மாதிரியே இருக்காது. அதனால தானே கொஞ்சம் சீக்கிரம் போவோம்னு நினைச்சேன். என்ன செய்ய மருமோனுக்கு இந்த போலீஸ் வேலையினால இப்படிதான் இருக்கு. வேற என்னமா செய்ய முடியும்? அதாம்மா பெரிய தர பிடிச்ச வேலை. எப்பவுமே அங்கேயே போய் இருந்துக்கிடுவாவ. வீட்டுக்கு எப்பமாதான் வரது. சரி சரி, நான் வந்துட்டு அவ யாரு வா.
லேய் மச்சான், சந்தியா வாரா. எங்கல? அங்க திரும்பி பாரு.
நான் என்ற சொல் இனி வேண்டாம், நீ என்பது இனி நான் தான்.
ஹாய்.
இனிமேலும் வரம் கேட்க தேவையில்லை, இது போல வேறெங்கும் சொர்க்கம் இல்லை. உயிரே வா.
என்ன எதுவும் பேசாம இப்படி பாத்துட்டு நிக்கா? ஹலோ,
இல்ல உன்கிட்ட பேசா. ஆ ஹாய்.
என்ன ஏன் இது கனவு கண்டுட்டு இருக்கிறியோ?
ஆ இல்ல கனவுலாம் இல்ல.
அப்புறம்
இல்ல நீ ஏன் இவ்வளவு நாள் வரல?
எங்க வரல?
காலேஜுக்கு வரல?
எங்க வீட்ல ஒரு ஃபங்க்ஷன், அதனால வரல.
ஃபங்க்ஷனா?
ம் ஆமா ஆமா.
என்ன ஃபங்க்ஷன்?
ஏன் எதுக்கு இப்படி ஒரு மாதிரி பயப்பட மாதிரி கேக்கா? நீ நினைக்க வரலாம் ஒண்ணு இல்ல. என் தங்கச்சி ஏஜ் அட்டன் பண்ணிட்டாளா, அதுக்காண்டி ஃபங்க்ஷன் வச்சிருந்து.
ஓ அப்படியா, நானும் பயந்துட்டேன்.
ஏன் நீ என்ன நினைச்சா?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல,
என்னது சொல்லு.
உனக்கு எதுவும் பொண்ணு பார்க்க வந்துட்டாவளோன்னு நினைச்சேன்.
ஆமா வாரவன் நல்லா வந்தாலும் எல்லாரையும் விரட்டி விட்டுறோம்ல. யாராவது இப்பமெல்லாம் வீடு தேடி வந்தா. எதுனால காலேஜ் படிச்சு முடிச்சு ரெண்டு வருஷம் வேலை பார்த்ததுக்கு அப்புறம் தான்.
ஓ அப்படியா, அப்ப இப்ப யார் வந்தாலும் விரட்டிடுவா அப்படிதானே? நான் வந்தாலும் விரட்டிடுவியா?
ஏய் உன்ட்ட அன்னைக்கு தானே சொன்னேன் இந்த மாதிரிலாம் பேசினா நான் உன்ட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லி. ஃப்ரெண்ட் அவ்வளவுதான்.
சரிடே சரி, சாரி, சும்மா கேட்டேன்.
கேப்பா நீ நல்லா. எங்க பஸ் வருது. ஆமா வந்த உடனே கேட்கணும்னு நினைச்சேன். நீ எதுக்கு இங்க இருந்து ஏறா? உங்க பஸ் ஸ்டாப்ல இருந்து ஏற வேண்டியதுதானே?
இல்ல அங்க ஒத்தையில தானே நிக்கணும், இங்கன்னா இவன் வருவான், ரெண்டு பேரும் இப்ப ஸ்டாப் இங்க சொல்லியாச்சு. அப்படியே உன்னையும் பார்த்த மாதிரியாச்சா, பேசிட்டு போயிடலாம்ல.
ஆ என்னது ஏதோ இடையில சொன்ன மாதிரி இருந்து என்னைய பார்க்கணுமா?
இல்லையே ஒண்ணும் சொல்லலையே. இல்லடே நம்ம இப்ப ஃப்ரெண்டுல, அதனால பேசுறதுக்காண்டி.
ஓ ஓ சரி சரி, பை பை.
ஆ பாய். இங்க என்ன நடக்குது? எல்லாம் நல்லா பேச வாங்கிட்ட. அதெல்லாம் அப்படிதான்ல, நாங்க ஃப்ரெண்டா ஏச்சல. மச்சான் ட்ரீட்டு என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல பத்தியா? இதுல என்னல சொல்ல இருக்கு, சும்மா தான் பேசியா. ம் பாத்தேன் பாத்தேன், எல்லாரும் முதல்ல ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நம்மள சொல்லுவாவ. சும்மா இல்ல. இல்ல மச்சான் எப்படி பாத்துட்டு போறா பாரு உன்னைய. பாத்தேன் பாத்தேன். ஆனா இதெல்லாம் உன்கிட்ட தான்ல இருந்து கத்துக்கிடணும். சும்மா இல்ல.
ஐ கார் வந்துட்டு எங்க அம்மா அப்பாலாம் வந்துட்டாவன்னு நினைக்கேன். மாமியா ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். கார் சத்தம் கேட்கவெல்லாம் வந்துட்டாவளோ? ஆமா வந்துட்டாவன்னு தான் நினைக்கேன். நான் போய் கதவு திறக்கேன். வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம். இந்தாங்க. ஆ இதெல்லாம் எதுக்கு, சும்மா வர வேண்டியதுதானே. ஃபுல்லா ஆசைப்படுவான்னு வாங்கிட்டு வந்தேன். அப்படியா, சரி சரி. மக்களே பாட்டி சோமா இருக்கியம்மா? ம் நல்லா இருக்கேன் பாட்டி. வயிறு நல்லா பெருசா வந்துட்டு சீக்கிரம் பிள்ளை பிறக்கும். ஆமா ஒன்பதாவது மாசம் தொடங்கிட்டல. இந்த ஒரு மாசத்துக்குள்ள எப்பனாலும் பிறக்கலாம். சும்மா இருங்கம்மா நீங்க வேற, எனக்கே பயமா இருக்கு. ஆமா அப்பா எங்க? இல்ல வருவாமா வருவாவ. சரி எல்லாரும் உட்காருங்க. ஆ இருக்கோம்மா இருக்கோம். பேசிட்டு இருங்க, நான் வந்துறேன்னு. ஆ சரி மேனி. எடி அதுல இரு, ஏன் நின்னுட்டே இருக்கா? நீங்க இருங்க, எவ்வளவு நேரம் தான் இருக்கிறதுக்கு. இருந்தாலே வயிறு தட்டுவே, எனக்கு இருக்கே விருப்பம் இல்ல. அப்படியா, அதான் நிக்கிறிய மக்களே. ஆமா பாட்டி. மடி மருமவ எங்க மக்கா? அவிய வேலைக்கு போயிருக்காவ, இப்போ வந்துருவாங்க. நாங்க வாரோம்னு சொல்லி வர சொன்னியா? அப்படி இல்ல பாட்டியா, மத்தியானம் சாப்பிட வீட்டுக்கு தான் வருவாவ. அப்படியா?
குட்டிமா
எப்ப நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. பிள்ளை பெரிய ஆளா ஆயாச்சு.
போங்க படம், எப்பவும் சின்ன பிள்ளைதான்.
எனக்கு நீ எப்பவும் குட்டி பிள்ளைதான் மக்களே, பாக்கிறதுக்கு பெரிய பிள்ளை மாதிரி இருக்கே, அதான் சொன்னேன்.
அது வயித்துல பிள்ளை இருந்தவொடனே அப்படி இருக்கா? ஆமாமா சும்மா சொல்லாத. எப்ப அதுல இருங்க.
ஆ பரவாயில்லம்மா இருக்கட்டு.
அட வாங்க வாங்க.
ஆ நல்லா இருக்கீங்களாக்கா?
நல்லா இருக்கோம். நீங்கெல்லாம் எப்படி இருக்கிறீங்க? வேலையெல்லாம் எப்படி போகுது?
ஆ எல்லாம் கடவுள் இருக்கத்தால நல்லபடியா போகுது.
இந்தாங்க தண்ணி எடுத்துக்கிடுங்க.
ஆ தாங்க தாங்க.
ம், கார் நிக்குது. சிந்து வீட்டுல இருந்து வந்துட்டாவ்ளோ? ஐயே, நம்ம தான் லேட்டு. சீக்கிரம் உள்ள போயிருவோம், இல்ல நாம ஆடிடுவா. எப்போ வந்தாவ்ளோ தெரியலையே. அப்புறம் மக்களே, வீட்டுக்கு போறதுக்கு சூட்கேஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சா? இனி ரெண்டு மூணு மாசத்துக்கு நம்ம வீட்டுலதான்.
ம் தெரியும்ப்பா தெரியும். எங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கு, சிந்து இல்லாம நேரமே போகாது. உங்களுக்கு இப்பவே இப்படி இருக்கு, இத்தனை வருஷமா எங்க வீட்ல இருந்த பிள்ளை இப்ப இல்லைனானே எங்களுக்கு எப்படி இருக்கு? ஆமா ஆமா, எனக்கும் புரியும். எனக்கு ஒரு பொட்டை பிள்ளை இருக்கு, இனி கட்டி கொடுத்த பிறகு இப்படிதானே இருக்கும். அதனால அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியதான் செய்யும். நீங்க கூட்டிட்டு போங்க, நான் சும்மா சொன்னேன். ஆ தெரியும் மைனியோ, எங்க அம்மையும் சும்மா தான் சொல்லாவ. ஆமாம்மா, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதை தான் சொன்னேன், வேற ஒண்ணு ஒண்ணும் சொல்லல.
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. ஆ, எதான் எப்படி இருக்கிறீங்க? ஆ, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? எப்போ வந்தீங்க? நாங்க நல்லா இருக்கோம். இப்பதான் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கோம். அப்படியா? நானும் நேராயிட்டோம்னு நினைச்சிட்டேன். கொஞ்சம் வெளியே போயிருந்தே ஒரு வேலையாயிட்டு.
என்ன எப்படி வேலையெல்லாம் போகுது?
ஏதோ போவுமா, அப்பப்ப வேலை கிடைக்கும் போய்கிடுவேன்.
ஆ சரி சரி.
எத்த எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்.
மர்மோல ஏன் அதுல நின்னுட்டு இருக்காதுல உட்கார வேண்டியதுல ஒரு சேர போட்டு சேர் ஏற எடுத்துறலையோ?
ஐயா அப்படிலாம் இல்ல மாமா, நான் தான் நிக்கேன். எனக்கு உட்காரதுக்கு சரியா இருக்கு, எவ்வளவு நேரம் உட்கார்ந்தே இருக்கோம், அதான் நிப்போம் நிக்கேன்.
அப்படியா? நானும் யாரும் உட்கார விடலையேன்னு நினைச்சிட்டேன்.
அப்படிலாம் இல்ல, எங்க இதுல உட்காருங்க.
ஆ, கொண்டா கொண்டா. மாதிரி சொல்லுங்க. அப்புறம் ஒண்ணுல தான் வளகாப்பு வைக்கிறத பத்தி பேசலாம் தான் வந்தோம். இப்போதைக்கு எவ்வளவு ஆகும்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்க தந்துருவோம், நீங்க எல்லாம் பாத்துக்கிடுங்க. செலவு அவ்வளவு எங்களுக்குள்ளதுதான். ஆஹ் எல்லாம் விசாரிச்சு முத்துடுங்க. சமையலுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லட்சம் ஆயிரம் போல. முழுசா நீங்க போடணும்னு இல்ல, பாதி நாங்களும் போடியுமே. ஐயே அப்படியெல்லாம் இல்ல, நானே எல்லா செலவையும் செய்யேன். அது முறை அப்படித்தானே, பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து தான் செய்யணும். அதெல்லாம் ஒண்ணும் கணக்கு பார்க்காதீங்க. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை, நல்ல ஜாம் ஜாம்னு பெருசா நடத்திடுவோம். அப்படியா சொல்றிய? உங்க சைட்ல இருந்து எத்தனை பேர்னு சொல்லிட்டேன்னு வைங்களா, அதுக்கு எவ்வளவு வரோம்னு கணக்கு போட்டுடலாம். எங்க சைட்ல இருந்து ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் வந்துருவோம். ஓ அப்படியா?
ஆமா, எங்களுக்கு வந்து ஃபேமிலி எல்லாம் பெருசுதான்.
சரி சரி. உங்க பக்கத்துல இருந்து எத்தனை பேரை கூப்பிடலான்னு இருக்கிறிய? எங்களுக்கு அப்படி ரொம்பலாம் இல்ல, ஒரு ஐம்பது பேர் போலதான் இருக்கும். அப்படின்னா ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது சொல்லிடுவோம். ஆ சரி சரி. ஏன் சொல்லினா தான் நம்ம ஒருவேளை குறைச்சு சொல்லி ஆள் அதிகமா வந்துட்டுன்னு வைங்களா, மாறி இதுல கொஞ்சம் இதாகி போயிடும். அதனால சனிக்கிழமை வைக்கிறதுனால பிள்ளைகள் எல்லாம் வரோம், அதனால கொஞ்சம் நல்லபடியா வச்சிருவோம். ஆ சரி, உங்க விருப்பப்படியே செஞ்சிடலாம்.
வேற வளகாப்புக்கு சேலை எடுக்கிறதெல்லாம் எப்படி? சேலை கல்யாண சேலை தானே கட்டுவாவ மைனியோ? அதெல்லாம் மிந்தி மாதிரி இப்ப கிடையாது. புதுசா எடுத்து நல்ல டிசைன்லாம் போட்டு கட்டியாவ. அப்படி அவளுக்கு ஆசை இருந்தா கட்டட்டு. அப்படி எனக்கு தெரியாதே. சரி, எப்போ உங்களுக்கு அப்படி வேணும்னா பாத்துக்கிடுங்க. என்ன சிந்து சொல்லா? ஏமா உங்க விருப்பம் தாமா. ஒரு சேலை எடுத்துருவோம், அதுக்கு நல்லா ஆரி ஒர்க்கெல்லாம் வச்சு சூப்பரா போடு. ஆ சரிம்மா, அவ ஆசைப்படியெல்லாம் அப்ப அப்படியே செஞ்சிருவோம். ஆ சரி சரி.
சரி, வேற மண்டபத்துல செய்ய மாதிரியே இல்ல வீட்லயே முடிச்சிடலாமா? வீட்ல எல்லாம் வேண்டாம், வெளியே மண்டபத்திலேயே செஞ்சிருவோம். அப்படியா? இருநூறு பேர் வரதுன்னா வீட்டுல வச்சு செய்யுதுன்னா கஷ்டம் பத்தியலா? ஆமா ஆமா. சரி சரி, அப்ப இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மண்டபமா பார்த்து புக் பண்ணேன்னு. ஆ சரிக்கா, எவ்வளவு ஆகும்னு மட்டும் எனக்கு சொல்லிருங்க. இப்போதே கையில இருக்கிறத தாரேன்.
என்னங்க இதுல இப்போ ஒரு ஒரு லட்சம் இருக்கு, வச்சுக்கிடுங்க. மீதி நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு தந்துறேன்னு. ஐயோ பரவாயில்ல இருக்கட்டு, போத ஒரு லட்சமே. ஏத்தா நீங்க ரூபாயெல்லாம் பாக்காதீங்க, நல்லபடியா நடத்தணும். அதனால எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாவே செய்யுங்கன்னு. ஆ சரி செஞ்சிடலாம் செஞ்சிடலாம். சாப்பாடுலாம் கொஞ்சம் கிராண்டாவே போட்டுடலாம். எல்லா வகை சாதத்திலையும் போட சொல்லிருங்க. ஆ நம்மளுக்கு தெரிஞ்ச வைப்புக்காரர் ஒருத்தர் இருக்காரு, சூப்பரா போடுவாரு, அவரே கூப்பிடுறேன். ஆ சரி சரி. விஜயா நான் இதை பீரோல கொண்டு வை.
ஆ சரிங்க. எம்மா இவ்வளவு பெரிய பணக்கட்டையும் வாழ்நாள்ல பார்த்ததே இல்ல.
ரொம்ப நன்றி. ஐயே எத்தான் இது அவ்வளத்தையும் நானாக்கும் பொறுப்பெடுத்து செய்யணும். நான் அவ்வளத்தையும் உங்க தலையில கட்டிட்டு நான் ஃப்ரீயா இருக்கேன். நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், நீங்க வேற. ஆமா உண்மைக்குதான் சொல்லேன், சிரிக்காதுங்க. நாங்க தான் எல்லாம் செஞ்சு எங்க பிள்ளை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம். எனக்கு அந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் ஒண்ணுமே தெரியாது, நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியுது. அப்படியா? ஆமா ஆமா.
நாங்க எல்லாரும் டீ எடுத்துக்கோங்க. டீயா மாமி? அதுக்குள்ள எப்படி டீ போட்டி? இங்க தானே நின்னுட்டு இருந்தீங்க, எப்ப போனீங்க? முதல்ல எங்க அடுப்புல வச்சுட்டு தான் இங்க வந்து பேசிட்டு இருந்தேன். சரி பேசுறதுக்குள்ள அங்க கொதிச்சுட்டா அந்த போய் ஊத்தி சீனியை போட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. அப்படியா? நாங்க வரையே இல்லல, எனக்கு தெரியல. நாங்க எடுத்துக்கோங்க.
ஆ ரொம்ப நன்றி.
ஒரு டீக்கெல்லாமா நன்றி? ஒரு டீயா? டீனா அவளுக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? உயிர். ஓ அப்படியா?
ஆமா எத்தனை டீ தந்தாலும் நான் குடிச்சிட்டு தான் இருப்பேன்.
அப்ப என்ன போட்டு தந்துட வேண்டியதா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
இந்தாங்க எடுத்துக்கிடுங்க. ஆ சரி மைனியா. அத்தை எடுத்துக்கிடுங்க. ஆ சரிம்மா சரி. எங்க இந்தாங்க.
நீ என்ன எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கா, என் மருமகளுக்கு கொடுக்கல?
அவளுக்கு புரோட்டீன் பவுடர் போட்டு பாலாத்தி அங்க வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வரேன். டீ குடிக்க கூடாதுல?
ஓ சரி சரி, மருமகளுக்கு தனி கவனிப்பா.
அவளுக்கு அதை போட்டு தாங்க கொடுப்பேன், நீங்க எடுத்துக்கிடுங்க.
ஆ
சிந்துமா வெயிட் பண்ணி எடுத்துட்டு வரேன். ஆ ஓகே மாமி எடுத்துட்டு வாங்க. விஜயா. ஆ என்னம்மா? நம்ம பிள்ளை மேல என்ன அன்பா இருக்கோ பத்தியா மாமியார் மாமனாரா? ம் ஆமாம்மா. மாமியார் இவ்வளவு அன்பா இருந்தா நான் ஒரு இடமும் பார்த்தது இல்லம்மா. நல்லா கொடுத்து வச்சவதான் என் பியாத்தி. ம் ஆமா, யாத்தையும் மாட்டான்னு சொல்லுவா. ம் பாலாத்திலாம் கொண்டு கையில கொடுக்கன்னா வரம் தான் கிடைச்சது. என்ன பாட்டி ஏதோ முணுமுணுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு? ஆ ஒண்ணு இல்ல மக்களே, ஒண்ணு இல்ல. ஒழுங்கா டீய குடிங்க, ஆறிரு போகுது. ஆ குடிக்கேன் குடிக்கேன். மக்களே என்ன பால் குடி. ஆ இருக்கட்டும் மாமி, உங்களுக்கு டீ? எனக்கு வேண்டாமா இருக்கட்டும். பரவாயில்ல எடுத்துட்டு வாங்க. தரவு குடிச்சுக்கிடலான்னு பார்த்தேன். ஆல்ரெடி சேர்ந்து குடிங்களா? ஆ எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன்.
மாமியார் மருமகளும் ஒரே பாச போராட்டமா தான் இருக்கு.
வாங்க போ. மருமக வந்துருவான்னு பார்த்தியா? இன்னும் காலையிலேயே.
அவன் ஒரு சில நேரம் கரெக்டா வந்துருவான், இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் பிந்து வந்துடுங்க.
ஆமாம்மா வேலை இருந்தா கொஞ்சம் பிந்திதான் வருவாவ. சரி சரி பரவாயில்ல, உங்களையாவது பார்த்தோமே.
நான் அதனாலதான் இன்னைக்கு வீட்டுல இருந்து வேலைக்கு போகாம. அப்படியே லீவா போட்டிருந்திய? ஆமா, நம்ம என்ன ஆபீஸ்க்கா போறோம், வேலைக்கு கூப்பிடுவானுவ, வரலன்னு சொன்னா அந்தால விட்டுட்டு போயிருவானுவ. நம்மள கேட்க யார் இருக்கா? <laughs> இப்படி இருக்கிறது நல்ல வேலை போல. ஆமா உண்மைக்கு அப்படிதான். உம் நம்மள கேட்கறதுக்கும் ஆள் இல்ல. போனா போகலாம், இல்லைன்னா வீட்டுல இருக்கலாம் பத்தியலா? ஆமா ஆமா.
நான் நானே எடுத்துட்டு வந்தாச்சு. குடிப்போம் குடிப்போம் எல்லாரும் சேர்ந்து. ஆ சரி.